எங்கள் தினசரி அப்பம். அவர்களைக் குறித்துச் சொன்ன எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா 32ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். பிரியமானவர்களே, உங்களைக் குறித்துச் சொன்ன எல்லா நன்மையையும் உங்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீர் வீணாய் போகாது. உங்களுடைய காத்திருத்தலுக்கு முடிவு வரப்போகிறது. உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. தீமையை கண்ட உங்கள் கண்கள் நன்மையை காணப்போகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் நன்மை செய்யும்படி அவர்களை விட்டு பின்வாங்குவதில்லை. பிரியமானவர்களே, நன்மை செய்யும்படிக்கு ஆண்டவர் உங்களை தேடி வருவார். உங்களுக்கு நன்மை உண்டாக ஆண்டவர் தம்முடைய கண்களை உங்கள் மேல் வைத்து உங்களுக்கு நன்மையானதை தருவார். மனிதர்கள் உங்களுக்கு தீமை செய்தாலும் ஆண்டவர் அதை நன்மையாக மாற்றுவார். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள்.